டேய், பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கோட்டையிலே குந்தி இருந்தாலும் இழுத்து பூட்டுவோம்.
ராவணாவின் வளர்ச்சிக்கு உதவ நினைத்தால் உங்களுடைய பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய கியூஆர் கோடில் ஸ்கேன் செய்தோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை பார்த்து செலுத்தவோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஒரு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக எடுத்த ஒரு பெரிய முயற்சி மனசுக்குள்ளே இருக்கும், இந்த ஆண்டு நடத்தணும், இந்த ஆண்டு நடத்தணும் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே பார்த்தா ஒரு தொய்வில் போய் முடியும் எடுக்கிற முயற்சி. சரி நடத்தணும், இந்த முறை நடத்திடலான்னு போன முறை போன ஆண்டு ஏற்பாடு நடந்தது. அது பாதியிலே அப்படின்னு நின்னுது. இந்த முறை அது எப்படியாவது செய்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஏற்பாடு செய்திருந்தேன். அறிஞர் குணா திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன பொக்ரானை வந்து வெடிக்க வச்சு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியவர். அதற்கு முன்பும் பின்புமாக முப்பதுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கின்றார். குறிப்பாக தமிழருடைய மெய்யியல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இறை, இந்த கோயில், இந்த விடைய, இந்த ஆன்மீகம் இருக்குல்ல, இது சம்பந்தமான தமிழருடைய மெய்யியல் இதுதான் அப்படின்பதை மீட்டு கொடுக்கும் விதமாக ஒரு பெரிய ஆய்வு புத்தகத்தை எழுதி அதற்கான ஆவணங்களுடன் ஆதாரங்களுடன் வெளியே கொண்டு வந்தவர். தமிழருடைய தொன்மம், தமிழருடைய வரலாறு, தமிழருடைய அந்த இனம் எப்படி இது இது சந்தித்து வந்தது, இடையில என்ன நடந்தது இப்படின்ற பல்வேறு கூறுகளை எல்லா புத்தகத்திலையும் அலசி ஆராய்ந்திருப்பார். அவருக்கு வாழும் காலத்திலேயே ஒரு பாராட்டு நிகழ்வை நடத்த வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய பெரிய ஒரு எண்ணமாக இருந்தது. இதற்காக பல்வேறு நேரத்தில் யோசிக்கிறது, பேசுறது இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இடையில ஐயா அவர்களை ஒரு நேர்காணலுக்காக சந்திச்சிருந்தோம். முதல்ல ஒரு முறை போயிருந்தோம், பேசியிருந்தோம். ரெண்டாவது மதிப்புக்குரிய நம்ம தோழர்கள் ராமச்சந்திரன், அப்புறம் அவங்களுக்கு தடா ஆறுமுகம், இவர்களோட போய் பார்த்து பேசியிருந்தோம். அப்போல்லாம் அந்த நிகழ்ச்சி சம்பந்தமாலாம் பேசலை, நேர்காணல் பேசிட்டு வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி இருந்தே அவர்கிட்ட நான் பல முறை தொடர்பில் இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நிகழ்ச்சியோட நடத்தணும் அப்படின்னு பேசலை. முதல்ல அதுக்கான ஒருங்கிணைப்பை செய்வோம் அப்படின்றதுக்காக ஏற்பாடு பண்ணோம். இந்த ஆண்டு எப்படி நடத்தணும், செப்டம்பர் பதினைந்து அவருடைய பிறந்த நாள், அதனால முன்ன பின்ன எப்போனாலும் நடத்தலாம். அதான் ஒரு வருஷம் வரைக்கும் நடத்திக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. அந்த மாதிரி நடத்தலாம் அப்படின்றதுக்காக வேண்டி தேதியெல்லாம் வந்து ஏற்பாடு செய்திருந்தோம். தேதியில் வந்து நிறைய குளறுபடி, அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் சிலதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் தள்ளி போச்சு. அப்புறமா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு விடயமாக அலுவலகம் வந்திருந்தாங்க ஐயா பெ மணியரசன், நம் தோழர் பே கி வெங்கட்ராமன், தோழர் அருணபாரதி வந்திருந்தாங்க. என்ன ஒரு விடயமாக விசாரிக்கிறதுக்காக வந்திருந்தப்ப அப்போ இந்த நான் கருத்தை சொன்னேன். நான் இப்போ நமக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, கருத்தியல் ரீதியாக தமிழ் தேசியர்களுக்குள்ளாக நிறைய முரண்பாடாக இருக்கிறது. இந்த முரண்பாட்டுக்குள்ளாகவே நமக்கு சுய விமர்சனம் உள்ளுக்குள்ளாகவே செய்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம களத்தில் இப்படியாக ஒரு பெரிய வேலைகளை செய்தவர்களை நம்ம கண்டுக்காமவே விட்டுட்டாங்க. இப்படி ஒரு முயற்சி எடுக்கலான்னு இருக்கிறவொடனே முதல் வார்த்தை உடனே சொன்னது தோழர் கி வெங்கட்ராமன் ஐயா பி மணியரசனும், தம்பி தம்பி இது வந்து முரண்பாடுன்றதெல்லாம் வேற, அது வேற விஷயம், ஆனால் அது ஒரு நல்ல விடயம், அது கட்டாயம் எடுத்து செய்யுங்க, நம்ம செய்து தான் ஆகணும் அப்படின்றத சொல்லி விமர்சனங்கள் எல்லா இயக்கத்துக்குள்ளார இருக்கும். உங்கள் உங்களுக்கே சில விஷயம் நீங்கள் பேசுறது, உங்களுக்கு விடயங்கள் எல்லாமே நமக்கு பொருந்துமானா பொருந்தாது, நாங்கள் செய்கிறது எல்லாமே ஒருத்தருக்கு பொருந்துமானா பொருந்தாது, இப்படி முரண்பாடு எல்லாமே இருக்கும். ஆனால் தமிழ் தேசிய களத்துக்குள்ளாக இப்படியான வேலைகளை செய்தவர்களுக்கு நம்ம ஒரு பாராட்டை முன்னெடுத்து தான் செய்திருக்கணும், எப்பயே செய்திருக்கணும், காலம் தாழ்ந்தது இது. இருந்தாலும் இதை நீங்கள் செய்யுங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அரசியல் கலப்பு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் நடத்தணும், ராவணா முன்னெடுத்தால் ராவணா நடத்துறதா இருந்தாக்கா அது ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னார். ராவணா தான் ஐயா முன்னெடுக்குது, ராவணா தான் நடத்துது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்கக்கிட்ட ஒப் ஒப்புதல் வாங்கின பிறகு அடுத்ததாக மதிப்புக்குரிய Seeman அவர்களிடம் பேசணும். பேசணுன்னு என்னது அப்படின்னாரு. ஒரே வார்த்தை, என்ன பேச்சு பேசுகிறீங்க, கட்டாயம் நம்ம நடத்தியிருக்கணும் ஐயான்னு ஒரே வார்த்தை. நம்ம தான் நடத்தியிருக்கணும், அது முடியலை, வேறு வேறு காரணங்கள், அதனால் இப்போ நீங்கள் முன்னெடுக்கிறீங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நான் வரேன் ஐயா, இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்துக்கிறேன், எப்போ என்னன்றதை தான் பார்க்கணும், தேதியை தான் பார்க்கணுன்றப்ப தேதி அடுத்த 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 நிகழ்ச்சி இந்த சனி ஞாயிறாக வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறப்ப ஒரு சனி ஞாயிறு இவருக்கு நிகழ்ச்சி அமைஞ்சிருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐயா பி மணியரசன், இப்படியே மாறி மாறி போயிட்டு கடைசியாக அடுத்த மாதம் அக்டோபர் ஐந்தாம் தேதி ஞாயிறு மாலை மூன்று மணிக்கு போரூரில் இருக்கக்கூடிய அந்த ஜங்ஷனில் பக்கத்தில் இருக்கிற சந்திப்பிலேயே இருக்கக்கூடிய ஈஸ்வரி திருமண மண்டபத்தை எல்லாமே ஏற்பாடு செய்து முடிச்சிருக்கிறோம். அங்கே வந்து அறிஞர் குணா அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சி. Seeman அவர்கள் சொன்னார், இதை நம்ம எப்போவோ செய்திருக்கணும், கொண்டாடி இருக்கணும், அவரை பேசியிருக்கணும், பாராட்டிருக்கணும். முரண்பாடு அவரையும் அதே தான் சொன்னார், கருத்து வேறுபாடுன்றது எல்லாருக்கூடையும் இருக்கலாம், ஆனால் நம்ம அவரை வந்து கொண்டாடி இருக்கணும், கொண்டாடணும், கட்டாயம் சிறப்பாக செய்வோம், நம்ம நீங்கள் முன்னெடுத்து செய்யுங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு தம்பி தமிழ் சிலம்பரசனோடு அவருக்கு குணாவியல் அறக்கட்டளையை வந்து கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய, அவருடைய புத்தகங்கள்லாம் கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய பேராசிரியர் சாம்சன் எல்லோருமாக சேர்ந்து பெங்களூருக்கு கடந்த மாதம் சென்றிருந்தோம். ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும், ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. நேரில் போய் சந்திக்கிறப்ப அவருக்கு சில, அவர் கூட அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் கூட இருக்கக்கூடிய மூத்த தோழர்கள் சில பேர், அவரை போல் அவரோட கூடுதல் வயசில் இருக்கக்கூடிய தோழர்களாக சில கருத்துக்களை இது யார் வைக்கிறாங்க, என்ன நோக்கம், என்ன பின்னணி, வேறு யார் யாரும் கலந்துக்கிறாங்களா, இப்படியா ஏது என்னன்னு எல்லாத்தையும் கேட்டு ஒரு சின்ன விவாதம் போனது. அதுக்கு பிறகு யாரும் இல்லை, இரண்டே இரண்டு ஆளுமைகள் மட்டும்தான். ஆனால் நிறைய இயக்கங்கள் அது இதுன்னு உள்ள பங்கெடுத்துக்கிட்டாக்கா அதில் சில குழப்பங்கள், அது நிறைய நடத்துறதுல நிறைய இழுபறி இருக்கும், சிக்கல் இருக்கும். அதனால் அரசியல் களத்திலையும் கருத்தியல் களத்திலையுமே இருக்கக்கூடிய Seeman அவர்களும் ஐயா பெ மணியரசன் இரண்டு பேர் அதில் வந்து கலந்துக்கிறாங்க ஐயா, வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க, அதான் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தோடனே அது பிறகு ஐயா குணா அவர்கள் மிக மகிழ்ச்சியோடு அதை ஒப்புக்கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு வந்ததுல தான் அந்த தேதி வந்து சனி ஞாயிறு சரியாக அமையலை. இப்போ இருபத்தி ஏழாம் தேதி வைக்கலான்னு திட்டமிட்டிருந்தோம். ஐயா பெ மணியரசன் அவர்கள் மதுரையில் தொன்மம், தமிழர் தொன்மை குறித்து ஒரு பெரிய கருத்தரங்க மாநாடு அங்கே வச்சிருக்கிறாரு. ஒரு நாள் முழுக்க நடக்குது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு அப்படி தள்ளிக்கிட்டே இருந்தோம். சனிக்கிழமை தான் வைக்கணும் அப்படின்றதுல ஒரு குறிக்கோளில் மூணு வாரம் தள்ளி போயிடுச்சு. அப்புறம் இதுக்கு மேலே வழியில் தள்ளி போட்டால் சரி வராதுன்றப்ப அடுத்த சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா, நான் அக்டோபர் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வேற ஒரு நிகழ்ச்சியில் Seeman அவர்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. அதனால் வேறு வழியில் ஞாயிற்றுக்கிழமையே வச்சிருவோம் ஐந்தாம் தேதி அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறோம். இந்த முடிவுக்கு வந்த உடனே எப்பொழுதும் போல் வந்து எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவரில் முக்கியமானவர் தம்பி இயக்குனர் சோழன் மு களஞ்சியம். இதுக்கு முன்பாக Seeman அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் அவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருந்தேன். நிகழ்ச்சி ஏற்பாடாக தான், மற்றபடி அதுக்கான நிதியை ஒதுக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு இருந்தால் அவர் தான் எல்லாம் பார்த்து இருப்பார். அது ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும். ஒலி ஒலி அமைக்கிறதுலேருந்து, இடத்த பார்க்கறதுலேருந்து, பேனர் டிசைன் பண்ணுறதுலேருந்து போகிறது வர்றதுக்கு அது எனக்கு என்னால் முடியாது, நேரமும் இல்லை ஒரு பக்கம் அப்படின்றதால அவர்கிட்ட ஒப்படைச்சிருந்தா. அது சொல்லுவார் ஐயா பெ மணியரசன் அவர்களுடைய நிகழ்ச்சி முழுக்க முழுக்க அவர் தலையில் தான் இறக்கியிருந்தார். நிதி மட்டும் அவர்கிட்ட இவ்வளோதான் இவ்வளோதான் சொல்லுவார், அதை கொடுத்துருவேன். கடைசி நேரத்தில் தான் உண்மையிலே நாங்கள் போய் பார்த்தோம். அந்த அளவுக்கு எல்லாத்துலேயும் ஒரு நேர்த்தியாக அக்கறையோடு செய்கிறவர் இயக்குனர் களஞ்சியம். இப்போ கூட தம்பி முத்துப்பாண்டி, தம்பி ராகவ ராகவேந்திரன் பன்னீர்செல்வம், நம்ம ராகவேந்திரன் தான், அப்புறம் இயக்குனர் நம்ம தம்பி தமிழ் சிலம்பரசன், எல்லாவற்றுக்கும் மேலாக கவிஞர் பாஸ்கர், கவி பாஸ்கர் இருக்கிறார்ல அந்த தம்பி, அவர் மிக பெரும் கவிஞர் மட்டுமில்லை, பாடலாசிரியர் மட்டுமில்லை, ஒரு பெரிய வடிவமைப்பாளரும் கூட. நிறைய நூற்றுக்கணக்கான பல நூறு புத்தகங்கள் வடிவமைப்பு செய்தவர் அவர். அவர் பாருங்க, நான் விஷயத்தை பேசி முடித்த உடனே அந்த கவி பாஸ்கர் அவர்களை இயக்குனர் களஞ்சியம் நேராக அந்த போரூருக்கு அழைச்சிட்டு போய் அந்த மண்டபத்தில் நேராக நிறுத்தி, இதுதான் மண்டபம், பின்னாடி இந்த பதாகைகள் இருக்கணும், இந்த இடத்துல இந்த பதாகை எல்லாத்தையும் நோட்டு போட்டு குறிச்சிக்கிட்டு வந்து என்கிட்ட உட்காடுறாங்க. செம வியப்பாக இருந்தது, இவ்வளோ ஆர்வத்தோடு போய் உட்காந்துட்டு இருக்கிறாரு இயக்குனர். உடனே தம்பி கவிபாஸ்கரை கூப்பிட்டு போயிட்டார். இப்படி எல்லாவற்றிலுமே பக்கபலமாக இருக்கக்கூடிய இவர்கள் தம்பி களஞ்சியம் இதை வந்து எடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு, வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அக்டோபர் ஐந்தாம் தேதி மிக பெரும் அறிஞராக இருக்கக்கூடிய ஐயா குணா அவர்களுக்கு, குணா என்கிற குணசீலன் சாமுவேல் அவர்களுக்கு பாராட்டு நிகழ்வு போரூரில் நடக்குது. தமிழ் தேசிய கட்டமைப்புக்குள்ளாக இருக்கிற எல்லோருக்கும் ஒரு பொது அழைப்பு. இல்லை தனிப்பட்ட முறையில் யாரையும் கூப்பிட்டேன் கூப்பிடலை அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு நிகழ்ச்சி அவருக்கு பாராட்டு, கருத்து வேறுபாடு இல்லாமல் நடத்த வேண்டும். நிறைய கட்டமைப்புகளை உள்ளே சேர்க்குறப்ப அதில் ஒரு பெரிய நடைமுறை சிக்கல் இருக்குது என்பதற்காக இரண்டு பெரும் ஆளுமைகளோடு அவர் வயதை ஒத்தவர்கள் ஐயா பெ மணியரசன் அவர்களும் அரசியல் களத்தில் அவர் முன்னேறி வந்திருக்கக்கூடிய Seeman இரண்டு பேரும் வாழ்த்து பாராட்டுகிறார்கள். இதுதான் நிகழ்ச்சி. அதுதான்.
நிறைய இன்னும் நண்பர்கள் இருக்கிறாங்க. தோழர் அம்பத்தூர் மணி, இந்த அக்கு பஞ்சர் ஜெயந்த் அக்கு பஞ்சர்னு இருக்கக்கூடிய தோழர் மோகன், இன்னும் நிறைய பேர் வழக்கறிஞர்கள் நண்பர்கள்லாம் அது கூட எல்லாமே பக்கபலமாக இருக்கிறாங்க. ராவணா இதை முன்னெடுக்கிறது. பக்கபலமாக நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நிகழ்ச்சியில் யார் என்ன ஏதுன்ற மற்ற விடயங்கள்லாம் அடுத்தடுத்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் இதில் பங்கெடுத்துக்கணும். அந்த மனிதருக்கு வாழும் காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு நிகழ்ச்சியாக அது அமைய வேண்டும். சோதனைகளும் நெருக்கடிகளும் எல்லாம் கட்டாயம் வரும் தான், அதை தாண்டி வந்து வரணும். தமிழ் தேசிய களத்தில் தமிழர் விடுதலைக்காக, இனத்தின் விடுதலைக்காக அவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வந்துட்டு தலைமுறைகளை தாண்டி இன்னும் பல நூறு பல பல தலைமுறைகளுக்கு வந்து அது முன்னெடுத்துக்கிட்டு போகும். அந்த கருத்தியலை உள்வாங்கிட்டாவே போதும், நாம நாமளாக இருந்தோம். இதுதான் அவர் வைக்கக்கூடிய இப்படியான ஒரு மனிதருக்கு நம்ம செய்யணும். வங்கியில் மிக பெரும் ஒரு பொறுப்பில் இருந்தவர் அவர். பல காரணங்களுக்காக சிறை வாழ்க்கை, போராட்டம் அது இதுன்னு இருந்தது. அதுக்கு முன்னாடி நக்சல்பாரி அமைப்பில் இருந்தவர் ஐயா குணா. ஒரு காலகட்டத்தில் தீவிர கம்யூனிஸ்டில் இருந்தவர். அப்புறம் நக்சலைட் அமைப்புகளை உள்வாங்கி கொண்டு வந்திருந்தவர். அப்புறம் கடைசியாக எல்லாவற்றையும் பார்த்து விட்டு தமிழ் தேசிய தளத்தில் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசியம் விடுதலை உறுதியாக நிற்கிறார். மிக பெரும் பொறுப்பில் இருந்தவர் வங்கி, அதில் போராட்டங்கள் அது இதுன்னு நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப அதனாலேயே அவருக்கு மேலே இருந்த ஒரு அதிகாரி அவர் ரிட்டையர்ட் ஆகிற கடைசி நேரத்தில் இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு போக, அதுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு நீதி கூட கிடைக்கல. அவருடைய சகோதரியினுடைய வீட்டில் தான் இன்ன வரைக்கும் அவர் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் தன்னுடைய இலக்கு இதுதான், நோக்கம் இதுதான், இந்த நிமிடம் வரை அப்படிலாம் எழுத முடியுமான்லாம் தெரியாது. எப்போ எழுதுறாரு, எப்படி எழுதுறாருலாம் தெரியாது. அவ்வளோ ஆவணங்களை பின்னூட்டத்தோடு இணைச்சி இந்தந்த ஆய்வு நூல்களில் இப்படியான தகவல்கள் அப்படின்றதெல்லாம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவருடைய கட்டுரை வெளியே வரும். இப்போவும் சமூக வலைத்தளத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதருக்கு நம்ம வந்து ஒன்று சேர்ந்து இந்த பாராட்டு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். ராவணா பார்வையாளர்கள் வழக்கம் போல் இதுக்கு உங்களுடைய ஆதரவை கட்டாயம் தருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லோரும் சேர்ந்து செய்வது தான். எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது ஒருவரை நம்ம கொண்டாடி தீர்க்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இதில் நிறைய பேரை நான் விட்டுருக்கலாம், அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எப்பொழுதும் போல் இவர்கள் சிலர் கூட துணையாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கூட அதிகாலையிலேயே வந்து அந்த மண்டபத்துக்கு போய் அங்கே இருந்துட்டு எனக்கு தொலைபேசி, அண்ணா இந்த இடத்துல இப்படி இருக்குது இப்படி இருக்குது, இதில் இடத்துல இன்னொரு சில விடயங்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மூ கலைஞர் இன்னைக்கு இதை நான் பேசுகிறேன். இன்னைக்கு களத்தில் அங்கே போய் இருந்துக்கிட்டு இதை பேசுகிறாரு. முடிச்சுட்டு இந்த பேனர் வைக்கக்கூடிய நபரை வர சொல்லி அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கு அந்த அந்த இதெல்லாம் அடிப்பாங்களா, அந்த பதாகை அடிக்கிறதுக்கான வழிகள் யார் என்னெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மதியம் வரதா சொல்லியிருக்கிறாரு.
இப்படியான நம்பிக்கைக்குரியவர்கள் உடனிருந்து இதை நகர்த்துகிறார்கள். தனி ஒரு நபராக அல்ல, எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் சேர்ந்து அவரை நாம் பாராட்டி கொண்டாட வேண்டும் என்பதுதான் நோக்கம். இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து களப்பணிகள், வேலை, போராட்டம், அது இதுன்னு இவர்களுக்கு மத்தியில் செந்தமிழன் Seeman அதற்காக நேரம் ஒதுக்கி ஐந்தாம் தேதி கட்டாயம் நான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன்னு சொன்ன அவருக்கு எல்லோர் சார்பாக நம்ம ஒரு நன்றியை சொல்லணும். தொடர்ச்சியாக எந்த வயதிலும் ஓயாமல் மலேசியா பயணம், அதுக்கடுத்தது இன்னும் பல நாடு இடங்களுக்கு பயணம், வந்தவுடனே அடுத்த கட்ட ஒரு பெரிய கலந்தாய்வு, அடுத்த வாரம் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது மதுரையில். தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பெ மணியரசன் இது கட்டாயம் நம்ம செய்திருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி செய்யணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பக்கபலமாக இருக்கிறார். நேற்று மாலை கூட மலேசியாவிலேருந்து வந்த உடனே நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன் தம்பி, என்ன ஏது நிலவரம்லாம் கேட்டுட்டு மதுரையில் சம்பி சந்திப்பணுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக பெ மணியரசன் ஐயாவுடைய முழு ஒத்துழைப்பு, ஆதரவு, பக்கபலம் இப்படி எல்லாருமாக சேர்ந்து தான் இதை நகர்த்துறோம். இது ஒரு வெற்றி விழாவாக முடியணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். எப்பொழுதும் போல் உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு இருக்கும். தமிழ் மக்கள் சமூகத்தில் இருக்கிற எல்லோருமே ஒன்றுபட்டு இதை வந்து நம்ம கூட இருந்து கொண்டாடணுன்றது தான் ஒரே ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.